இப்ப நம்முடைய முன்னோர்கள் சில பேர் சொல்லும் போது சொல்லுகிறார்கள், நப்சுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்கு. இமாம் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய மஸ்னவி ஷரீஃப்ல எழுதும்போது எழுதுகிறார், நப்சுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி குணம் இருக்கிறது, அதற்குரிய லத்தத். அதுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அந்த அதனுடைய ஆக்சுவல் தன்மையை மட்டும் ஒரு மனிதன் புரிந்து கொண்டான் என்று சொன்னால் அதை அவனால கட்டுப்படுத்தி கொள்ள முடியும். அதனுடைய ஆக்சுவல் தன்மை என்ன அப்படின்னு சொன்னா, எவ்வளவுதான் இருந்தாலும் சரிங்க, இன்னும் ஒண்ணு இன்னைக்கு பார்ப்போம், வாழ்க்கையில துபாய்க்கு வந்த பின்னாடி ஒரு 1000 பொம்பளை என்னாலும் பார்த்திருப்பார், நல்ல பொம்பளையெல்லாம் பார்த்திருப்பாரு, நல்ல பாக்குறாரு, ரோட்ல போறாரு, ஒருத்தி இப்ப இதை போட்டு போறா, ஜீன்ஸை போட்டு போறா, பாக்குறாரு. 1001வது ஒரு பொம்பளை போச்சுனாலும் அதையும் பார்ப்பாரு. இல்ல ஜோக்கில் எழுதும்போது எழுதினா, ஒருத்தன் ஒரு பொம்பளைய லவ் பண்ணானா, லவ் காற்றடிக்கிற மாலை வேளை கடற்கரையிலே போய் உட்கார்ந்து பொண்ணு மடியில படுத்துட்டு சொன்னானா, நீ தான் எனக்கு உலகம், உன்னை தவிர ஒரு உலகமே இல்லை, நீ இல்லை அப்படின்னு சொன்னா நான் போய் சேர்ந்துருவேன். அப்ப அந்த பொம்பளை சொல்லிச்சான், ஒரே ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன், இந்த எங்க அக்கா வந்துகிட்டு இருக்கா, அவ என்னை விட நல்லா இருப்பானோன்னு எங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்த்தானா, விளக்குமாத்து தூக்குனாங்களாம். இது இயற்கை. உலகத்தினுடைய அத்தனை அழகிகளை கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டு இவெல்லாம் போய் சொல்லிட்டு இன்னொருத்தி அப்படின்னு சொன்னாலும் அந்த மனசு சொல்லும், கோடான கோடிகளை கொட்டி கொடுத்து விட்டு, பா இந்த துபாய் ஏரியாவை எழுதி வச்சிருந்தேன்பா, யாருக்கு அஜத்துன்னு கேட்காதீங்க, முதல்ல உங்களுக்கு யார் ரைட்டு கொடுத்தான்னு கேட்க போறா சொல்றேன். சரி, இந்தியா கான்டினென்டலுக்கு போயிடுவோம், நம்ம இந்தியாவை எழுதி வச்சுட்டோம்னு சொன்னா நாளை காலைல உடனே சொல்லுவான், அந்த இலங்கையும் கொஞ்சம் சேர்த்து சண்டை நடக்குது பரவாயில்லை, நப்சு ஒரு 1 லட்சம் ரூபாய் இன்னும் ஒரு கொஞ்சம் சம்பாதிச்சுட்டா போதுங்க. அதனாலதானே நபி சொன்னாங்க, லம் லவ்கான லிப்னி ஆதம வாதியானி மின் தஹபின், லவ்கான லிப்னி ஆதம வாதியானி மின் தஹபின், ஒரு ஆதமுடைய மகனுக்கு 2 தங்க ஓடைகள் இருந்தாலும் சரி, மூன்றாவது ஒண்ணு அதை வச்சு கிடைச்சிராதா அப்படின்னு தான் ஆசைப்படுவான். அவனுடைய வாயை கபூரிலே அள்ளி போடக்கூடிய மண்ணை தவிர வேற எதுவும் அடைக்காது. அந்த 2 ஓடையும் இங்கதான் விட்டுட்டு போவான், எதையும் தூக்கிட்டு போறதில்லை. மூணாவது ஒரு ஓடை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தாலும் அதுதான் இங்கேதான் இருக்கும், எங்கேயும் போக போறதில்லை. இதுதானே உண்மை. அப்ப அந்த நப்சினுடைய அசல் தன்மையை சொல்லுகிறார்கள், இது மஹபூபாத்துகள், இவனுக்குரிய பிரியமான அதாவது மேலெண்ணங்கள் இவற்றை கொண்டு சூழ்ந்திருக்கிறது. அதே போன்றுதான் நரகத்தையும் மேலெண்ணங்கள் தான் சூழ்ந்திருக்கிறது. அந்த நரகத்திற்கு ஒப்புதான் இந்த நப்சு.
நம்முடைய பெரியார்கள் அந்த நரகத்திற்கு ஒப்புதான். எப்படிங்க ஒப்பு? அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான், நாளை மனிதர்களை இரண்டாக பிரித்து சொர்க்கவாசிகளை சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் அனுப்பப்பட்ட பின்னால் அந்த நரகவாசிகளை எல்லாம் அள்ளி அதனுடைய மலக்காக காவலாக இருக்கிற அந்த மலிக்கு உள்ளே எரிந்ததற்கு பின்னால் அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை பார்த்து கேட்பானா. அல்லாஹ் சொல்றான், அல்ல இது ஹலிம் தலஅதி ஹலிம் தலஅதி, நரகமே நீ நிறைந்து விட்டாயா, உன்னிலே முடிந்து விட்டதா, போட்ட ஆளுகள்லாம் முடிஞ்சு போச்சே, போதுமா, முடிஞ்சு போச்சா அப்படின்னு உடனே அது அல்லாஹுவை பார்த்து கேட்டுக்குமா, ஹல்மின் மசீத், இன்னும் வேற எவனாவது இருக்கானான்னு பார்த்து உள்ள தள்ளி விடலாம். நாளைக்கு நடக்க போற செய்தியே யார் உதாரணம் சொல்றா முன்னோர்கள். இதுதான் நப்சுக்கு உதாரணம். இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனை நின்னாலும் சரி அது அப்படித்தான் சொல்லும். அதுக்கு வழியையும் அல்லாஹு தஆலா அதே ஆயத்துல அதுக்கு பின்னால உள்ள விளக்கத்துல சொல்றான். இந்த நப்சுக்கு கடிவாளம் போடணும்னா எப்படின்னு சொல்லிட்டு தெரியலல்ல, இந்த நப்சுக்கு எப்படி கடிவாளம் போடுறதுன்னு தெரியலல்ல. அதே வகையிலே அதே ஆயத்தினுடைய விளக்கத்திலே அல்லாஹு தஆலா அந்த ஆயத்தினுடைய விளக்கத்திலே சொல்றான், அப்படி எல்லாத்தையும் அள்ளி போட்ட பின்னாடியும் கூட அந்த நரகம் ஹல்மின் மசீத் இன்னும் அதிகமாக இருக்கிறதான்னு கேட்ட உடனே அல்லாஹு தஆலா தன்னுடைய அந்த பாதத்தை தூக்கி அது மேலே வைப்பானா, உடனே சத்தம் போடுமா, ஹா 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 ஹா, போதுமே அல்லாஹ் போதுமே, இனி வாயை திறந்து கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லுகிறார்கள், உன்னுடைய நப்சிலே ரப்பினுடைய காலவை கேட்காது, அது அங்கே நின்னுக்கும், அது கேட்கறதுக்கு அதுக்கு மேல உரிமை இருக்காது. அது எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லு, அதுக்கு வழிமுறைகளை காட்டி தருகிறார்கள். அப்ப சாதாரணமான இந்த இன்னைக்கு அதை சொன்ன பின்னாடி இப்ப 2-3 வாரமா ஒரே இந்த பெண்களை பார்ப்பது இருக்கிறதே அது ரொம்ப அருகருக்கத்தக்க செய்தி. ஒருத்தர் வந்து கேட்டாரு, சொல்றான் ஜரத்து, கோட்டப்பள்ளியில இருக்கிறது வரையும் கரெக்டா தெரியுது, வாசல்ல கூட இறங்கல அப்படின்னு சொல்லி நாசமா போறவளோ இப்படி போறாளுவ. அவர் நல்லா பாத்துக்கிட்டே சொல்றவரு நல்லா பாத்துக்கிட்டே அந்த பொண்ணு நடந்து போறா இல்லையா, அவ பாத்துக்கிட்டே நாசமா போறவளோ எப்படி போறாளுவ, அல்லாவுடைய ஹல்க தான் எடுத்து பார்த்தேன். இது வேற யார பார்த்தேன், அல்லாவுடைய ஹல்க தான் பார்த்தேன். உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, ஹர்தோயிலே இருக்கக்கூடிய அப்ராருல் ஹக் சாப் ஒரு பெரிய ஒரு ஞானவான், ஒரு முரப்பி. அவரிடத்துல வந்து ஒருத்தர் கேட்டார், அவருக்கு சீடரா இருக்கக்கூடிய ஒருத்தர் கேட்டாரு, நான் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், அதுவும் துணி கடை வச்சு நடத்துறேன். நான் கடை வச்சுன்னா அது துணி கடை வச்சு, என் கடைக்கு வர்றது அதிகபட்சமான பெண்கள் தான் வந்து துணி வாங்க வர்றாங்க. அப்ப சில நேரத்துல நப்சு தடுமாறுது, பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. வந்து கேட்கும் போது ஒரு வானத்தை பார்த்துக்கிட்டு போடுக்குப்பா அப்படின்னு நான் சொல்ல முடியும், முன்னாடி பார்த்தா நடத்த வேண்டியிருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலையில நான் என்ன செய்வது, என்ன தர்பியத்து கொடுங்கன்னு வந்து கேட்டாரு. அப்ப ஒரு அழகான உதாரணத்தை இமாம் நம்ம அப்ராருல் ஹக்கு ஹர்தவி ரஹ்மத்துல்லாஹி அலை, அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை நீட்டி வைப்பானாக, சொன்னா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, சாதாரணமான செய்தி தானே. நீங்க வியாபாரம் பண்றது நான் தப்புன்னு சொல்ல வரல, அதை நான் ஹராம்னு சொல்ல வரல, தாராளமா. அதுவும் பெண்களிடத்துல வியாபாரம் பண்றீங்களா, அதுவும் தப்புன்னு சொல்ல சூழ்நிலை இந்த நேரத்துல வியாபாரம் பண்றீங்க. அப்ப எப்படி வியாபாரம் பண்ண வேண்டியது இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வேண்டாம், உங்களை நீங்க பக்குவப்படுத்திக்கலாம். இப்படி செய்யுங்க. என்ன, பஸ்ல போகும்போது சைட்ல பார்த்தா மரம்லாம் தெரியும். உங்க பிசினஸ் இப்படி இருக்கட்டும், பஸ்ல போகும்போது சைட்ல பார்த்தா மரம்லாம் தெரியும். மரத்தை மனுஷன் பார்ப்பான், ஆனா இலைய என்றதில்லை. அதே மாதிரி பிசினஸ் பண்ணிக்கங்கன்னாரு. விளங்குதுங்களா? மரம் ஓடும்ல, ஓடுற மரத்தை பாக்குறதுல தப்பு இல்ல, இலைய என்ன வேண்டாம். அட நப்சு எப்படி தெரிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர். சொல்லிட்டு சொன்னா அதுக்கு மேலையும் ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா 10 ரூபா சதக்கா கொடுங்க, இல்ல 20 ரூபா சதக்கா கொடுங்க அப்படின்னு. அவர் அதுக்கு பின்னாடி சொல்றாரு, நான் இப்படி 20 ரூபா சதக்கா கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அதையும் எழுதுறாரு, அது விடுவதில்லை, பின்னாடி ஹிஸ்டரியும் வருது. 20 ரூபா சதக்கா கொடுக்க ஆரம்பிச்சேன். சரி, பெரியவங்க சொல்லிட்டாங்க சதக்கா கொடுப்போம். கொஞ்ச நாள் ஆச்சு, வீட்டுல சாப்பாட்டுக்கு உதைக்க ஆரம்பிச்சிச்சு. அட ஏண்டா பைத்தியாரத்தனமா அந்த ஒருத்தியை பாக்குறதுக்காக வேண்டி 20 ரூபாயடா கொடுக்க முடியும், சரி இன்னைக்கு ரெண்டை குறைத்துக்குவோம் அப்படின்னு 15 ரூபாய்க்கு பார்த்தேன். எப்படி விளங்குதுங்களா? எங்க கடிவாளம் போட்டிருக்காங்கன்னு எடுத்து போட்டு பாருங்களேன். உண்டியல்ல மனசு என்ன சொல்லும் அதுக்கு மேல சும்மா விட்டு நானும் தர்பியத்தாகிட்டேன். ஆமா, இஸ்மாயில் ஹஜ்ரத் சொன்னார், மரம் மாதிரி பாத்துக்கலாமாயா. நாளைக்கு வெளியே போனோடனே சொல்லுவா, தெரியும் நம்ம ஆளுகளை பத்தி, மரம் மாதிரி பாத்துக்கலாமாயா. அல்லாட்ட நேர கையை காட்டிட்டு வெளியே போயிருவேனா. அப்ப அவர் என்ன செஞ்சாரு, சதக்கா கொடுக்க சொன்னா சதக்கா கொடுத்தாரு. 20 ரூபா 25 ரூபா சதக்கா போய்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு புள்ள வந்து ஒன்பதா பத்தாவது போயிருச்சு. நோட்ஸ் வாங்கணும் இது பண்ணும் பார்த்தாரு, எதுக்கு இந்த தேவையில்லாத இதை போட்டுக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கணும். சரி 20 ரூபாய் மட்டும் 15 ரூபாய் ஆக்கிடுவோம். 15 ரூபாய் ஆக்கினாரு. 15 ரூபாய் ஓடி. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் செலவு. அப்போ அந்த 15 ரூபா 10 ரூபாய் ஆச்சு. 10 ரூபாய். அவர் சொல்றாரு, 3 ஆண்டு காலங்கள் எனக்கு தேவைப்பட்டது என்னுடைய பார்வையை சீர்திருத்துவதற்காக வேண்டி. 3 ஆண்டு காலங்கள், ஒரு நாள் 2 நாள்ல முடிகிற கதை. அப்ப அப்படி திருத்தினாதான், ஏன்னா இந்த பார்வை திருத்தப்படுகிறதே, இதுதான் பெரிய திருத்துதல். ஆகவேதான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பார்வை இருக்கிறதே அது ஷைத்தானுடைய விஷம் தோய்க்கப்பட்ட அன்பு, சும்மா அன்பு இல்லை. இந்த பார்வையை மட்டும் ஒருத்தனுக்கு பாதுகாக்க தெரிந்து விட்டது என்று சொன்னால் ஈமானுடைய டேஸ்ட் இந்த உலகத்திலே உணர்ந்துக்கலாம். ஈமானுடைய டேஸ்ட் உலகத்துல உணர்ந்துக்கலாங்க. அந்த கண்ணை கொண்டு முடிந்தால் அரிசி வரையும் பார்க்க முடியும்.